என்னதான் நமக்கு பார்வதி மேல மாற்று கருத்துக்களும் விமர்சனங்களும் இருந்தாலும் பார்வதிக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு நம்ம சத்தியமா நினைச்சு கூட பார்க்கல. என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு காலையில ரிலீஸ் ஆன ப்ரோமோல கேப்டன்சி டாஸ்க் நடக்குது. அந்த டாஸ்க்ல பார்வதிக்கும் சபரிக்கும் மிகப்பெரிய அளவுல சண்டை வெடிக்குது. சபரி வந்து பார்வதியுடைய காலை தன்னுடைய ஷூ காலால வச்சு அழுத்திடுறாரு. ஷூவை வச்சு நீ என்ன மிதிக்கிற அப்படின்னு சொல்லி பார்வதி சபரியை தள்ளுறாங்க. பதிலுக்கு சபரி தன்னுடைய ஒட்டுமொத்த ஃபோர்ஸையும் பயன்படுத்தி பார்வதியை தள்ளினதுல அவங்க பெல்ட் அடிச்சு போய் கீழே விழுந்து அவங்களுக்கு பயங்கரமாக அடிபட்டுருது. குறிப்பாக கண் பகுதியிலலாம் அடிபட்டுச்சுன்னா அவ்வளவுதான். கண் அவங்களுக்கு அப்படியே பயங்கரமா வீங்கிருச்சு பணியார மாதிரி. ஒரு பக்க கண்ணு சரியாக அவங்களுக்கு பார்வை தெரியலன்னு சொல்லப்படுது. ப்ராப்பர் மெடிக்கல் அட்டென்ஷனும் பார்வதிக்கு கொடுத்த மாதிரி தெரியல. ஏன்னா சென்சிட்டிவான ஏரியா கண்ணெல்லாம், ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா சோலி முடிஞ்சு, லைஃபே போச்சு. அவங்க ப்ராப்பரா மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போனாங்களா, இல்ல அங்க இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் வந்து பார்வதிக்கு முதலுதவி சிகிச்சை செஞ்சாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. கண்ணு பயங்கரமா வீங்கிருக்கு, அதுக்கு மருந்து போடப்பட்ட மாதிரியும் தெரியல. So it was purely intentional. Sabari சைட்ல இருந்து தள்ளி விடணும், பார்வதியை ஹர்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே செஞ்ச ஒரு விஷயம். நீங்க எல்லாரும் கேட்கலாம், எப்பா அந்த புள்ள போய் வம்பிழுத்துக்கிட்டே இருக்கும், ஒரு ஆம்பளைய புடிச்சு தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு தடவையும் டாஸ்க் நடக்கிறப்ப இந்த சபரியை போய் ஏதாவது பண்றதே பார்வதி பொழப்பா வச்சிருக்கு. இருக்கிறவன்ட்ட பூரா வம்பிழுத்துக்கிட்டு டேய் வாடா நீயா நானான்னு பாத்துருவோம்டா அப்படின்னு சொல்றது, அப்புறம் எஃப்ஜேவை வந்து பிடிக்க கூடாத இடத்துல பிடிச்சது அப்படின்னு சொல்லி பார்வதி ஆம்பளைங்களுக்கு எதிராக தொடர்ந்து இந்த மாதிரியே நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா அப்புறம் என்னப்பா பண்ணுவாங்க? ஒரு கட்டத்துக்கு மேல பொறுமை இழந்து போய் தள்ளி விடாம வேற என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற கேள்வியை நீங்க எழுப்பலாம். இதே கமருதீன் துஷார் விஷயத்துல கமருதீன் வந்து துஷாரை வந்து தள்ளி விட்டதுக்கு எத்தனை பேர் வந்து கமருதீனுக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்பணும்னு நீங்க பேசுனீங்க? துஷார்ன்றவன் கீழே கீழே விழுந்து செத்துட்டான் அப்படின்னா தம கமருதீன் என்ன பண்ணிருப்பான்? கமருதீன் தானே பொறுப்பு அதுக்கு. அப்போ ஒருத்தனை கை நீட்டி அடிக்கிறதோ தள்ளி விடுறதோ ரெண்டுமே குற்றம் தான், ரெண்டுமே தப்பு தான். தள்ளி விட்டவனுக்கு ஏதாவது நடந்துட்டா கூட தள்ளி விட்டவன் தான் பொறுப்பு அப்படிங்கிற அடிப்படையில பார்வதிக்கு ஏற்பட்ட இந்த காயம் அதுக்கு வந்து சபரிதான் பொறுப்பு அப்படிங்கிறப்ப சபரி தன்னை புனிதராக செயின்டாக காட்டிக்கிட்டு ஒரு நல்லவன் வேஷம் போட்டுக்கிட்டு அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருந்தான். அது இன்னைக்கு வெளுத்து போச்சு. பார்வதி தான் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பல பேருடைய முகத்திரையை கிழிச்சிருக்காங்க. அதுல இந்த சபரிங்கிறவன் கொஞ்சம் கூட வருத்தப்பட்ட மாதிரியோ, பார்வதிட்ட போய் சாரி பார்வதி நான் உன்னை தப்பா தள்ளி விட்டுருக்க கூடாது அப்படின்னு மன்னிப்பு கேட்ட மாதிரியோ எந்த ஃபுட்டேஜஸும் வரல, எந்த ப்ரோமோவும் காட்டப்படல. ஆனா ரெண்டாவது ரிலீஸ் ஆன ப்ரோமோல பார்வதிக்கு பயங்கரமா கண்ணு வீங்கி போய் அவங்க வந்து சொல்றாங்க, ஒரு ஹைட்டா இருக்கிற ஒரு பையன், மேஷோவா மீஷோவா இருக்கிற பையன், அவன் தள்ளி விடுறான் அப்படின்னா அங்க நின்று எல்லாரும் கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க, ஒருத்தன் கூட அவனை எதிர்த்து கேள்வி கேட்கல அப்படின்னு. அங்க இருக்கிற ஒருத்தனு கூட வாடா உறுத்தல, ஒரு பொண்ணு கிட்ட ஒருத்தன் மேன் ஹேண்ட்லிங் பண்றான், தள்ளி விடுறான், அடிபடக்கூடாத இடத்துல அடிபட்டு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா யாரா பொறுப்பு? ஏண்டா உயிர் போனாதான் பிரச்சனையா? அடிபட்டு ஒரு மிகப்பெரிய அளவுல மருத்துவமனையில கொண்டு போய் அட்மிட் பண்ணாதான் பிரச்சனையா? அந்த பொண்ணுக்கு கண்ணு வீங்கி போயிருக்கு. ஒரு ஒரு பெண்ணுக்கு தன்னை எப்பவுமே பிரசன்டபிளா காட்டிக்கணும், நம்ம கேமரால வந்து அழகா தெரியணும்ன்ற எண்ணம் இருக்கும்.
ஆனா ஒரு கண்ணு ஃபுல்லா புஷ்ஷுன்னு வீங்கி போய் அந்த பொண்ணு ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்கும்போது அது ஒரு மாதிரி ஆக்வர்டா இருக்காது. அதை வச்சு நிறைய பேர் ட்ரால்ஸ் பார்வதிக்கு இது தேவைதான் அப்படின்னு சொல்லி எடிட் பண்ணி போட மாட்டான். சும்மாவே பார்வதிய பாம்பு மாதிரி எடிட் பண்ணி நாக்கெல்லாம் வெளியில வர்ற மாதிரி மார்ஃப் பண்ணி நிறைய இமேஜஸ் சோசியல் மீடியால ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இப்போ ஒரு பக்கம் கண்ணு வீங்கின மாதிரி இருக்கிறத எவ்வளவு பேர் வந்து கேவலமா எடுத்து ட்ரால் பண்ணுவான். ஸோ இதெல்லாம் யோசிப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. நீ என்னடா பார்வதிக்கு சொம்படிக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு எழலாம். ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா பாதிக்கப்பட்டவர்களுடைய பக்கம் நின்று பேசுவதுதான் அறம். இந்த விஷயத்துல பாதிக்கப்பட்டது விஜே பார்வதி. பார்வதி அந்த இடத்துல ஷூ போடாம விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எங்க போச்சு அறிவு? ஷூ போட்டுட்டு சபரி மாதிரி அவங்களும் விளையாடி இருக்க வேண்டியதானே அப்படிங்கிற கேள்வி எழலாம். அதே இடத்துல தான் திவ்யா கணேசும் கேப்டன்சி டாஸ்க் ஆடி இருக்காங்க. அவங்களும் ஷூ போடாம தான் ஆடி இருக்காங்க. ஒரு சில பேருக்கு ஷூ போடுறது கம்ஃபர்டபுளா இருக்கும், ஒரு சில பேருக்கு ஷூ போடாம ஆடுறது கம்ஃபர்டபுளா இருக்கும். அதே மாதிரி இவங்க ரெண்டு பேருமே ஷூ போடல. சபரி ஷூ போட்டு அந்த ஷூ காலில் மிதிக்கிறாரு. ஏன் ஷூ காலில் மிதிக்கிற அப்படின்னு சொல்லி அவங்க கேட்க போயிருக்காங்க. அந்த இடத்துல சபரி பயங்கர ஃபோர்ஸ்ஃபுல்லா இன்டென்ஷனலா தள்ளி விடுறாரு. டே, ஒரு ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிற தத்துவத்தை நம்ம பல இடங்கள்ல பேசிட்டு வரோம். ஒரு ஆணுக்கு பெண் எந்த விதத்திலையும் சளைச்சவள் இல்லை. ஆனா கடவுளுடைய படைப்புல ஒரு ஆணுன்றவன் பிசிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங்கா படைக்கப்பட்டிருக்கிறான் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அத ஒரு பெண்ணுகிட்ட காட்டுறவன் என்னை பொறுத்தளவுக்கு ஒரு ஆம்பளையா இல்ல, ஒரு மனுஷனா கூட இருக்க முடியாது. அப்போ பார்வதி வந்து அந்த இடத்துல நீ வந்து உங்ககிட்ட நடந்துக்கிறாங்க அப்படின்னா அவங்கள தடுத்திருக்கலாம், அவங்கள கேள்வி கேட்டிருக்கலாம், அவங்கள நீ பேசியிருக்கலாம், திட்டி கூட இருக்கலாம், அதுக்கு உனக்கு உரிமை இருக்கு. ஆனா எந்த விதத்திலையும் பார்வதியை கீழே தள்ளி அவங்களுக்கு கண் ஒரு பக்கம் அடிபட்டு இவ்வளவு பெருசா வீங்க வைக்கிற அளவுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாதுன்றதுதான். இதே இடத்துல வேற எவனாவது ஒருத்தன் இருந்திருந்தானா, கமருதீனாவோ இல்ல வேற யாராவது இருந்திருந்தா இந்நேரம் ரெட் கார்டு கொடுத்து வெளில அனுப்பணும்னு பேசியிருப்பாங்க. ஆனா சபரிங்கிறதுனால எவனுமே அதை பத்தி வாய் திறக்கலங்கிறது தான் நமக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. எனக்கு சபரி பார்வதி கிட்ட நடந்துகிட்டதை பார்த்தப்போ ரெண்டு காமெடி சீன் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஒன்னு, சிறுத்தை படத்துல கார்த்தி நல்ல குடும்பத்துல பிறந்த யாரும் பொம்பளைங்க மேல கை வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்த பொம்பளைங்க எல்லாரையும் பொல பொல பொலன்னு பொளந்து விட்டுருவாரு. ரெண்டாவது, நாதஸ்வரத்துல வந்து கோபி, அம்மா நான் பெண்களை தெய்வமா மதிக்கிறவம்மா, ஆனா எனக்கு இப்ப வேற வழி தெரியலம்மா அப்படின்னு ஒரு வயசான பொம்பளைய போட்டு பலார் பலார் பலார்னு அரைவாரு. அந்த பொம்பளை பகவானே அப்படின்ட்டு போய் கீழே விழுகும். அதே மாதிரி கட் பண்ணா நம்ம சபரி பெட்ரூம்ல ரம்யா படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. அப்ப ரம்யாவுடைய கை வந்து சபரி மேல இருக்கும். மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள் அண்ணன் அப்படின்ட்டு தங்கச்சி தூங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாப்ல. தங்கச்சி தூக்கி முடிச்சதுக்கு அப்புறம் தங்கச்சியுடைய கையை எடுத்து பெட்ரூம் அந்த பெட்டு மேல வச்சுட்டு அண்ணன் எந்திரிச்சு வருவான். சிலிர்த்து போய் சில்லறையெல்லாம் விட்டெறிஞ்சேன். ஏண்டா ரம்யாவை பூ போல ட்ரீட் பண்ண தெரிஞ்ச உனக்கு, கனிய பூ போல ட்ரீட் பண்ண தெரிஞ்ச உனக்கு, பார்வதி கிட்ட மட்டும் நீ அப்படி நடந்துக்க மாட்டேன்னா எந்த விதத்துலடா நியாயம்? உன்னுடைய டபுள் ஃபேஸ் எக்ஸ்போஸ் ஆயிருச்சா? பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இவ்வளோ நாளா இந்த சபரிங்கிறவன் இந்த பெண்கள்கிட்ட மரியாதை கொடுக்குற மாதிரியும் பெண்களை மதிக்கிற மாதிரியும் நடிச்சுக்கிட்டு இருந்தான் அப்படிங்கிறது தான் நூற்றுக்கு நூறு மறுக்க முடியாத உண்மை. நீ வந்து உனக்கு வேண்டப்பட்ட பெண்கள்கிட்ட மட்டும் ஒரு மாதிரி நடந்துக்குவ, உனக்கு பிடிக்கலன்னா அந்த பெண்ணுகிட்ட வேற மாதிரி நடந்துக்குவ அப்படிங்கிறது செலக்டிவ் ஃபெமினிசம்ன்றா லூசு பயல. எந்த ஒரு பெண்ணும் நேஷனல் மீடியால தனக்கு அடிபட்டு கண்ணு வந்து பணியார மாதிரி வீங்கி போனதை மக்கள் பார்க்கணும்னு சத்தியமா நினைக்க மாட்டா. பார்வதி நினைச்சிருந்தா பிக் பாஸ் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி எனக்கு ஸ்டோர் ரூம் வழியா ஒரு கூலிங் கிளாஸ் அனுப்புங்க, அதை நான் போட்டுக்கிறேன், ஏன்னா நான் பாக்குறதுக்கே ரொம்ப விகாரமா இருக்கேன், மக்கள் பார்த்தாங்கன்னா ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி வாங்கி போட்டிருக்கலாம். ஆனா அதெல்லாம் வேண்டாம், நான் இருக்கிறபடியே தெரியிறேன், வர்றது வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம் ஆடுறாங்கல்ல, அவங்களுடைய தைரியம் வந்து பாராட்டுதலுக்குரியது. அதுக்கப்புறம் இந்த மேட்டர்ல பார்வதி நினைச்சிருந்தா வேற மாதிரி அழுது சீன் போட்டு இந்த பிரச்சனையை எஸ்கலேட் பண்ணி சபரிக்கு ரெட் கார்டு வரைக்கும் கொண்டு போயிருக்க முடியும். பட் அப்படி ஒரு பிளேமிங் கேமை பார்வதி ஆடலை அப்படின்றது தான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல். அதுக்கப்புறம் அவன் நடந்துகிட்டது தப்புன்றதை சுட்டி காட்டியிருக்காங்க. இதை வச்சு அவனோட லைஃபை ஸ்பாயில் பண்ணணும் அப்படின்னு பார்வதி நினைக்கல அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிய வர்ற விஷயம். ஸோ இதெல்லாம் ப்ரோமோஸ் மூலமாக நம்ம பார்த்தது. பார்வதிக்கு போதுமான மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டை கொடுத்தாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இவ்வளோ பெருசா கண்ணு வீங்கிருக்கு அப்படிங்கிறப்போ பிக் பாஸ் டாக்டர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப பெரிய புகழ் வாய்ந்த டாக்டர்ஸ். போன சீசன்ல சாச்சனா அந்த பொண்ணுக்கு கால்லாம் வந்து ஃப்ராக்சர் ஆயிருந்துச்சு. ஒரு அரை நாள்ல ஓட விட்டாங்க, மான் மாதிரி துள்ளி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. பார்வதிக்கு இவ்வளவு பெருசா கண்ணு வீங்கிருக்கு, நீங்க என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்க அப்படிங்கிறது தெரியல. பார்வதி எவிக்டட் அப்படின்னு டைட்டில் பார்த்து தம்ப்நெயில் பார்த்து உள்ள வந்தவங்களுக்கு சொல்றேன், எண்டு கார்டு போட்டு எகத்தாளம் பண்ற வேலைலாம் இங்க வேணாண்டா. பார்வதிக்கு எண்டே கிடையாதுடா. அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நூறு நாள் இருந்து பிக் பாஸ் வீட்டை இழுத்து பூட்டி சாவியை எடுத்துட்டு தான் பார்வதி அப்படிங்கிற கேரக்டர் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில வரும் அப்படிங்கிறது தான் நூற்றுக்கு நூறு மறுக்க முடியாத உண்மை. நீங்க இந்த வீடியோவை பற்றி என்ன நினைக்கிறீங்க? பார்வதி விஷயத்துல சபரி நடந்துகிட்டது சரின்னு நினைக்கிறீங்களா, தப்புன்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.